Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை பிறர் மகிழ்ச்சி தான் நம் மகிழ்ச்சி. ஆறாம் வகுப்பு பி பிரிவுல ஆறுமுகம் சம்பத் அப்படின்னு ரெண்டு பசங்க படிச்சுட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள். ஆனாலும் அவ்வப்போது பிறர் துன்பத்தை கண்டு மகிழும் சம்பத்துடைய குணத்தை மட்டும் மாற்றவே இயலாதவனாக இருந்தான் ஆறுமுகம். பரீட்சை முடிந்து பள்ளி விடுமுறையை அறிவிச்சாங்க. ஆறுமுகம் தன்னுடைய கிராமத்துக்கு வரும்படி சம்பத்தை கூப்பிட்டான். ஐயோ, பட்டிக்காட்டுக்கா கூப்பிடுற, சுத்த போரு அப்படின்னு சொன்னான் சம்பத்து. கிராமம் என்றாலே எளப்பம்தான் அவனுக்கு. பள்ளிக்கு படிக்கும் கிராமத்து பையன்களை கேலி செய்து அவர்களை அழுவதை பார்த்து அவனுக்கு எப்பவுமே வேடிக்கையாவே இருக்கும். இரண்டு நாட்கள் அங்க போயிட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சம்பத்தும் கூப்பிட்டான். எப்போது பார்த்தாலும் டிவி வீடியோ கேம்னு விளையாடிக்கிட்டே இருக்க, பொழுதுபோக்க போர் அடிக்கலையா உனக்கு, ஒரு மாறுதலுக்காகவாவது வாயேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டான். சம்பத்தும் அதுக்கு சம்மதிச்சான். சம்பத்து தன் பெற்றோரிடம் அனுமதி பெற்று இருவருமே கிராமத்துக்கும் கிளம்புனாங்க. பூம்பொழில் கிராமம்தான் இவ்வளவு சுத்தமாக இருந்தது. புகை இல்லை, இரைச்சல் இல்லை, எந்திரத்தனம் இல்லை. எங்க பார்த்தாலும் பசுமை, அமைதி, அழகு. அதுவரை அனுபவித்தறியாத சுகமான இயற்கை காற்று, கால்நடைகளும் கழனிகளும் சம்பத்துக்கு புதுமையான காட்சிகளாகவே இருந்தது. அந்த புதுமையான சந்திப்புல அவன் உள்ளம் குதூகலிக்கத்தான் செய்தது. ஆறுமுகத்தின் பாட்டி செய்து கொடுத்த மணக்கும் தேங்காய் எண்ணெயில செய்த பலகாரங்களை ருசித்து உண்டான் அவன். ஆறுமுகத்துடன் கிராமத்தை சுற்றி பார்க்கவும் கிளம்புனான். நீர் நிறைந்த பெரிய குளம் ஒண்ணு அங்கிருந்தது ரெண்டு பேருடைய கவனத்தையுமே ஈர்த்தது. குளக்கரையில தங்களுடைய துணிகளை கழட்டி வச்சு விட்டு அவங்க குளிக்கிறதுக்கு போனாங்க. அங்க ஒரு வயதானவர் தன்னுடைய மாட்டை குளிப்பாட்டிட்டு அவரும் குளிச்சிட்டு இருந்தாரு. அதை பார்த்த உடனேயே சம்பத்துக்கு ஒரு வேடிக்கையான எண்ணம் உதிச்சது. ஆறுமுகம், அந்த வேட்டி சட்டையை எடுத்து ஒளிச்சு வச்சிடலாமா? குளத்துல குளிக்கிறாரே, அவரை பார்த்து திண்டாடுவாரு, தவிப்பாரு, பார்க்க தமாஷா இருக்கும் அப்படின்னு சொன்னா சம்பத்து. தப்பு சம்பத் அப்படின்னு ஆறுமுகம் அவசர அவசரமா மறுத்தான். உடனே சம்பத் கிட்ட, அதோ அங்க குளிக்கிறாரே, அவர் ஒரு ஏழை உழவன், பாவம், இந்த வேட்டி சட்டையை காணவில்லை அப்படின்னா அவர் ரொம்பவே தவித்து போவார். அரையில கட்டிய சிறு துண்டோடு எங்கேயோ தொலைந்த தூரத்துல இருக்கும் தன் வீட்டுக்கு நடந்து போக ரொம்பவும் கூச்சப்படுவார். அதற்கு பதிலாக நாம இப்படி ஒண்ணு செய்வோம், அவருடைய சட்டை பையில ஒரு பத்து ரூபாயை நம்ம சொருகி வைப்போம். அதை பார்க்கும் அவரு எவ்வளவு சந்தோஷப்படுவாரு, நமக்கும் அதை பார்க்கறதுக்கு மன நிறைவா இருக்கும் அப்படின்னு சொன்னான் ஆறுமுகம். சம்பத் உடனே தன் எண்ணத்திற்காக ரொம்பவே வெட்கப்பட்டான். ஆறுமுகம், நான் சொன்னது தப்பு தான், உன் யோசனைப்படியே செய்யலாம் அப்படின்னு சொன்னான் சம்பத்து. அதே போல அந்த உழவனின் சட்டைப்பையில பத்து ரூபா தாளை திணித்து விட்டு ஓடி போய் பக்கத்து கோயில்ல ஒளிந்து கொண்டாங்க.
உழவன் குளித்துவிட்டு கரையேறினார். உடலில் இருக்கிற துண்டை எடுத்து துடைத்து கொண்டார். சட்டை வேட்டியை அணிந்து கொண்ட போது தற்செயலாக தன்னோட சட்டை பையில தொட்டு பார்த்தாரு. அதுல ரூபாய் நோட்டு இருப்பதை கண்டு திடுக்கிட்டாரு. வெளியே எடுத்துட்டு வந்து திரும்ப திரும்ப பார்த்தாரு. எப்படி இந்த பணம் என் பைக்குள்ள வந்தது அப்படின்னு யோசித்தாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. எதிர்பாராம கிடைச்ச பரிசை கண்டு அவர் ஆனந்தப்படவும் இல்லை, கூத்தாடவும் இல்லை, அகமகிழவும் இல்லை. சற்று நேரம் யோசிச்சாரு. பிறகு ஒரு தீர்மானத்துக்கு வந்து அந்த கோயிலை நோக்கி சென்றாரு. கோவில்ல அந்த உழவர், கடவுளே, இந்த பணம் என் சட்டை பைக்குள்ள எப்படி வந்ததுனே தெரியல. கீழே கிடந்து நானாக எடுத்து பையில போட்டுக்கவும் இல்லை, யாரிடமிருந்து திருடவும் இல்லை. நான் எந்த வகையிலுமே உரிமையாக முடியாத இந்த பணம், இதை பயன்படுத்தி கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை. இது யாருடையதாக இருக்கும் என்று யாரையும் விசாரிக்க போவதும் இல்லை. ஏன்னா யாரேனும் தன்னுடையது அப்படின்னு பொய் சொல்லி இதை வாங்கிக்க கூடும். ஆகவே இந்த பணத்தை உன்னோட உண்டியல்ல போட்டு விடுறேன். மாதம் ஒரு முறை இந்த உண்டியலை திறந்து கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து அன்னதானம் செய்வாங்களே, அந்த பணிக்கு இந்த பணம் உதவியா இருக்கட்டும் அப்படின்னு வாய் விட்டு வேண்டிக் கொண்டார் அவரு. அந்த ரூபாய் தாளில் உண்டியல்ல செலுத்தி கடவுளை வணங்கிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போனார். ஆறுமுகத்திற்கும் இது பிரமிப்பா இருந்தது. சம்பத்து ஆச்சரியத்தால உறைந்தே போய்விட்டான். இப்படி கொஞ்சமும் சுயநலம் இல்லாதவர் இருக்க முடியுமா அப்படின்னு அதிசயித்தாங்க அந்த ரெண்டு பேருமே. பிறர் மகிழ்ச்சி தான் நம்முடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறத அப்பதான் சம்பத்து புரிந்து கொண்டான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.